புதிய தமிழகம் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள், அதேபோன்று ஒன்றிய செயலாளர்கள், பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் மற்றும் அனைத்து கிராமங்களுடைய கிளை நிர்வாகிகள், அதேபோன்று மகளிர் அணி, மாணவர் அணி, இளைஞர் அணி, போக்குவரத்து அணி, தொழில்நுட்ப அணியை சேர்ந்த அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். நாளை, அதாவது பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக பதினொன்றாம் தேதி வரையிலும் எட்டு நாட்களுக்கு முதற்கட்ட சுற்றுப்பிரயாணத்தை துவங்குகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி அன்று மதுரையில் புதிய தமிழகம் கட்சியினுடைய மாநில மாநாட்டை சிறப்பாக நடத்தினோம். தமிழகமே வியந்து பார்க்கக்கூடிய வகையிலும் பாராட்டக்கூடிய வகையிலும் இந்த மாநாடு அமைதியாக நடைபெற்றது. இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு நாம் ஆயத்தமாக வேண்டிய நிலையில் இருக்கிறோம். நம்முடைய சக்தி, வலு, பின்பலம் அனைத்துமே நம்முடைய மக்கள் தான். எனவே நம்முடைய சக்தி அல்லது பின்பலம் அல்லது வலிமையை எப்படி ஒருங்கிணைப்பது, மேல்மேலும் வலுப்படுத்துவது எப்படி என்பதை பற்றி கலந்துரையாடுவதற்காக, கருத்துக்களை கேட்டு ஆலோசிப்பதற்காகத்தான் நாளை, அதாவது பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக முதற்கட்டமாக தூத்துக்குடி மாவட்டம் நான்காம் தேதி, ஐந்தாம் தேதி திருநெல்வேலி, ஆறாம் தேதி தென்காசி மாவட்டம், ஏழாம் தேதி விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதி, எட்டாம் தேதி காலையில் விருதுநகர் மாவட்டம் கிழக்கு பகுதி, ஒன்பதாம் தேதி மதுரை, அதுக்கு பிறகு ராமநாதபுரம், சிவகங்கை மற்றும் திண்டுக்கல் என பதினொன்றாம் தேதி வரையிலும் நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. நான்காம் தேதி, அதாவது நாளை, தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய அனைத்து கிராம கிளை செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி செயலாளர்கள் உள்ளடங்கிய, அதே போல ஊர் கிராம தலைவர்கள், அதே போல சார்பு அணிகள், மாணவர் அணி, மகளிர் அணி, இளைஞர் அணி, தொழிலாளர் நலத்துறை அணி, போக்குவரத்து அணி என பல அணிகள் இருக்கின்றன. அவர்கள் அதே போல கிராமத்தினுடைய தலைவர்கள் உள்ளடங்கிய ஆலோசனை கூட்டம் மாலை இரண்டு மணிக்கு ஓட்டப்பிடாரம் அருகே இருக்கக்கூடிய கனி பேலஸில் நடைபெறுகிறது. அதே போன்று ஐந்தாம் தேதி திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய சார்பாக எல்லா தொகுதிகளுக்கும் உள்ளடக்கிய கூட்டம் ஐந்தாம் தேதி அன்று மதியம் இரண்டு மணிக்கு. ஆறாம் தேதி அன்று தென்காசி மாவட்ட ஒட்டுமொத்த மாவட்டத்தினுடைய கிளை செயலாளர்களுடைய அதே ஒன்றிய பேரூராட்சி நகராட்சியுடைய கூட்டம் சங்கரங்கோவிலில் ஜெய்சாந்தி மகாலில் நடைபெறுகிறது. ஏழாம் தேதி காலை விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு மாவட்டம், அதாவது ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், வத்திராயிருப்பு, சிவகாசி உள்ளிட்ட பகுதிகளுடைய கிளை செயலாளர்கள், பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி செயலாளருடைய ஆலோசனை கூட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் கிருஷ்ணன்கோவில் அருகாமல் இருக்கக்கூடிய ஹரிகிருஷ்ணா மகாலில் நடைபெறுகிறது. எட்டாம் தேதி காலையில் விருதுநகர் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதியினுடைய கூட்டம் அருப்புக்கோட்டையில் ராஜ் கம்யூனிட்டி ஹாலில் நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து எட்டாம் தேதி மாலை தொடர்ச்சியாக மதுரை என்று ஒன்பதாம் தேதி ராம்நாடு, சிவகங்கை என ப பதினொன்றாம் பத்தாம் தேதி தொடர்ச்சியாக பதினொன்று வரையிலும் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. எனவே நாலாம் தேதி துவங்கி பதினொன்றாம் தேதி வரையிலும் நடைபெறக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் அனைத்து மாவட்ட செயலாளர்களும், அனைத்து ஒருங்கிணைப்பாளர்களும், அனைத்து ஒன்றிய செயலாளர்களும், பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி நிர்வாகிகளும் தவறாது கலந்து கொள்ள வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் எந்த விதமான சாக்கு போக்குகள் சொல்லக்கூடாது, சமாதானங்கள் சொல்லக்கூடாது. இரண்டாவது, இப்பொழுது ஒவ்வொரு ஒன்றியத்தை பத்து பத்து பகுதிகளை, பத்து கிராமங்களை உள்ளடக்கி, பத்து கிளைகளை உள்ளடக்கி ஒருவர் வந்து பொறுப்பாளராக நியமிக்கணும். அந்த பத்து கிளைகளினுடைய கிளை செயலாளர்கள் மகளிர் அணி, இளைஞர் அணி இருப்பார்கள். அதே போல வாக்குச்சாவடி முகவர்களும் இருப்பார்கள். எனவே இந்த வாக்குச்சாவடி முகவர்கள், கிளை செயலாளர்கள், மகளிர் அணி, இளைஞரணி பொறுப்பாளர்கள், அதே போல கிராமத்தினுடைய ஊர் தலைவர்கள், இவர்களை ஒருங்கிணைத்து அந்த பத்து கிராமத்தோ நிர்வாகிகளோடு தான் அந்த பகுதியினுடைய பொறுப்பாளர்கள், அந்த ஒன்றிய செயலாளர்கள் அந்த அரங்கிலே கலந்து கொள்ளணும். நீங்க முன்னாடி வந்துட்டீங்கன்னா அவங்க மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால எல்லாரும் நீங்க வந்து உங்களுக்கு வந்து பத்து கிராமம் கொடுக்குறாங்க, இல்லை பன்னெண்டு கிராமம், அல்லது பதினஞ்சு கிராமம், அல்லது இருபது கிராமமே கொடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த பகுதியினுடைய பொறுப்பாளர்கள், அந்த கிராம நிர்வாகிகளோடு, கிராமத்தினுடைய செயலாளர்கள், வாக்குச்சாவடி முகவர்களோடு தான் அரங்குள்ள வரணும். அதான் ரொம்ப முக்கியம். அதுக்காகத்தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறோம். ஆனால் இது வந்து நம்ம தேர்தல் இன்னும் அறிவிக்கல. எல்லா அரசியல் கட்சிகளுமே ஏற்கனவே கடந்த ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா வேலை பார்த்துருக்குறாங்க. நாமளும் அதே போல நம்முடைய பணியை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறோம். மாநாட்டுக்கு உண்டான ப அடிப்படை பணி செய்கிற போது இந்த பணி செஞ்சுருக்கிறோம். இப்பொழுது மீண்டும் இந்த தேர்தல் வந்து எப்பொழுது வேண்டுமானால் பிப்ரவரி மாதம் கடைசியில் அல்லது மத்தியில் எப்பொழுதும் அறிவிக்கப்படலாம். எனவே நம்மை வந்து ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அந்த நேரத்தில் அவசர அவசரமாக கூட்டங்கள் போட முடியாது. அதனால புதிய தமிழகம் கட்சியினுடைய நிர்வாகிகள் நம்முடைய கிராமங்களை முழு கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் வந்து உங்களுடைய கிராம கிளைகள் கட்டுப்பாட்டில் இருக்கணும்னு சொன்னால் அதுக்கான அடிப்படை பணிகள் இந்த ஆலோசனை கூட்டத்திலேயே செய்யணும். அதுக்காகத்தான் எல்லா கிளை நிர்வாகிகளையும் அழைச்சிட்டு வர்றது, அதே போல மகளிர் அணி, இளைஞர் அணி, வாக்குச்சாவடி முகவர்கள் அழைச்சிட்டு வர வேண்டும் என்பது அதுக்காகத்தான். அதனால இந்த கூட்டம் முதல் நாலாம் தேதி தூத்துக்குடியில் நடக்குது, கனிமகாலில், அதாவது சாரி அது வந்து ஓட்டப்பிடாரத்தில், ஓட்டப்பிடாரம் அருகே இருக்கக்கூடிய கனி பேலஸில் நடக்கிறது. எனவே இந்த கூட்டம் மிக சிறப்பாக இருக்கணும். இது வந்து ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு மட்டுமல்ல, ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஓட்டப்பிடாரம் யூனியன், கருங்குளம், அதே போல தூத்துக்குடி ஒன்றியம், தூத்துக்குடி மாநகரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிளைகளும் தன்னுடைய நிர்வாகிகளும் வரணும். அதே போல தூத்துக்குடி மாவட்டம் இருக்கக்கூடிய பிற பகுதிகள், அதாவது வந்து விளாத்திக்குளம், புதூர், கயத்தாறு, கோவில்பட்டி, ஸ்ரீவைகுண்டம், ஆழ்வார் திருநகரி, திருச்செந்தூர் உட்பட எல்லா பகுதிக்கூடிய புதிய தமிழக கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், கிளை நிர்வாகிகள் இதில் கலந்து கொள்ளக்கூடிய வகையில இன்றிலிருந்தே அதுக்கு உண்டான பணிகளை வந்து ஏற்கனவே நீங்கள் தொடங்கியிருப்பீங்க. இருந்தாலும் கூட இன்னும் வந்து வேகமாக இதை செய்யணும். நாளை காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு உட்காந்துட்டு மாவட்ட நிர்வாகிகளும் ஒன்றிய நிர்வாகிகளும் எந்த எந்தெந்த கிளைக்கு ஃபோன் அடிக்கணுமோ ஃபோன் அடித்து எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டரை மணிக்குள்ளாக எல்லாத்தையுமே அரங்கில் வந்து அமர வச்சிடணும். நான் சரியாக ரெண்டரை மணி மூணு மணிக்குள்ளாக நாங்கள் அங்கே வந்துடுவேன். எனவே எந்த காரணத்தை கொண்டும் மூன்று மணிக்குள்ளாக அனைவருமே வந்து அரங்கில் அமர்ந்து விட வேண்டும். எனவே இதுக்குண்டான அடிப்படை பணிகளை எல்லாருமே சொந்த வேலை கொஞ்சம் இரண்டு மூணு நாளுக்கு ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த பணிகளை இப்பொழுதே துவக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த செயல்வீரர் கூட்டத்தை பிரம்மாண்டமான வகையில மற்ற அரசியல் கட்சிகள் வியந்து பார்க்கக்கூடிய வகையில அவர்களுக்கு ஒரு வியப்பை உருவாக்கக்கூடிய வகையில இந்த கூட்டங்கள் வலுவாமையணும். எல்லா பகுதியும் கொடி நல்லா நிறைய இரண்டு பக்கமே கூட்டம் நடைபெறக்கூடிய ரெண்டு நாலு ரோடு போகுதுன்னா நாலு ரோட்லையும் கொடி இருக்கணும். ரெண்டு ரோடு இருக்குன்னா ரெண்டு ரோட்லையும் கொடி கட்டணும். பேனர்ஸ் இருக்கணும், நல்ல எழுச்சியா இருக்கணும். கண்டிப்பாக கலந்து கொள்ளக்கூடியவர்கள் அனைவருமே கட்சியினுடைய துண்டு அணிஞ்சு வரணும். இதுதான் வைக்கக்கூடிய வேண்டுகோள். எனவே தொடர்ச்சியாக வந்து அந்தந்த மாவட்ட நிர்வாகிகளோடு தொடர வச்சுக்கணும். எந்த இடத்தில் கூட்டம் என்று அறிவிக்கிறார்களோ அதை வந்து அந்த இடத்த வந்து கிராம கிளைகளுக்கு தெரிவிக்கணும். கிராம கிளை நிர்வாகிகளோடு தான் ஒன்றிய செயலாளர்கள் அந்த அரங்கில் கலந்துக்கணும். அவங்களோடு தான் உட்காரும் போது அவங்களோட தான் உட்காரணும். எனவே இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்துறதுக்கு எல்லாருமே பூ பரிபூரணமான ஒவ்வொருடைய பங்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாளை முதல் உங்களுடைய உங்களை எல்லாம் மீண்டும் சந்திக்க வருகிறேன். அந்த கூட்டத்தில் சந்திப்போம். நிறைய முக்கியமான விஷயங்கள் பேசுவதற்காக வந்திருக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கேட்டு சில முக்கியமான முடிவெடுப்போம். நன்றி, வணக்கம்.